Hi hello dears, welcome to our channel Varshini home. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து சிட்டுக்குருவி பார்த்துருப்பீங்க. இப்போது நிறைய சிட்டுக்குருவி வந்து அழிஞ் அழியும் நிலையில் இருக்குது. அதை காப்பாற்றணுங்கிறதுக்காக ஒரு சில பேர் வந்து ஒரு சில நடவடிக்கையெல்லாம் வந்து மேற்கொள்கிறாங்க. அதில் ஒன்று தான் இந்த சிட்டுக்குருவியை வந்து நம்ம ஒன்றும் செய்ய வேணாங்க. சாதாரணமாக நம்ம வீட்டில் இந்த நெற்மணிகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த நெல் தோரணம் வந்து கட்டி வச்சிங்கன்னா இந்த சிட்டுக்குருவி அதை சாப்பிட வரும். அதை சாப்பிட வர்றது மூலயமா பக்கத்து மரங்களில் கூடு கட்டி அதனோட இனங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆக டெவலப் ஆக வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாடாமல்லி செடியும் நீங்கள் யார் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிங்க. இதுக்கு பேரே வந்து வாடாமல்லி அப்படின்னு சொல் வாடாத மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ட்ரெஸ் கலரில் இப்போ நம்ம எப்போ கடைக்கு ட்ரெஸ் எடுக்க போனாலும் வாடாமல்லி கலர்னு நிறைய பேர் சொல்லுவோம். ஆனால் நாங்கள்லாம் எங்கள் பாட்டி தாத்தாலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். யாரெல்லாம் அப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே இருக்கிற ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான செடி. இது வந்து மருன்னு சொல்லுவாங்க. இது வந்து அவ்வளோ வாசனையாக இருக்கும். இந்த மரு வந்து மகாலட்சுமி தாயாருக்கெலாம் செலுத்துவாங்க. அதனால வந்து மரு, வெற்றிலை, துளசி இதெல்லாம் வந்து மகாலட்சுமி அம்சம்னே சொல்லுவாங்க. அந்த மரு தான் அது. அந்த சிட்டுக்குருவியை பார்க்க பார்க்க எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தோணுச்சு. ரொம்ப நேரமாக அந்த சிட்டுக்குருவி அதே பிளேஸ்லேயே உக்காந்துட்டு நல்லா சவுண்ட் கீச்சு கீச்சுன்னு போட்டுட்டு இருந்துச்சுங்க. அதை கேட்கறதுக்கே ரொம்ப பாசிட்டிவ் வைப்பாக இருந்தது.
இந்த சிட்டுக்குருவியை நிறையா வந்து நீங்கள் வந்து நிறைய இடத்துல வந்து உருவாக்குங்க. ஓகே டியர்ஸ், இப்போ வந்து இந்த சிட்டுக்குருவி சவுண்டோடவே நம்ம பாசிட்டிவ் வைப்போடையே ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வர்ஷினி ஹோம் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஆகஸ்ட் மாதம் வந்தாலே வரலட்சுமி நோன்பு சீசன் வந்துடும். வரலட்சுமி நோன்பு பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் மந்த் வரப்போகுது. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து நம்ம ப்ரீ ப்ரிப்ரேஷனாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து என்னென்ன இருக்குதுன்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். போன இயர் நம்ம வரலட்சுமி நோன்பு செஞ்சோம் இல்லையா, அதில் யூஸ் பண்ணாத பொருட்கள்லாம் நான் பேக் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன் எப்பயுமே. அதை வந்து இப்போ நம்ம எடுத்து பார்த்துடலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்பயுமே நான் இந்த கபோர்டில் தான் சாமிக்கு தேவையான எல்லா பொருளையும் வச்சுருப்பேன். நம்ம பார்க்கலாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு நான் ஒரு துணி பை எடுத்துப்பேன். அதில் என்னென்ன திங்ஸ் இருக்குன்ட்டு செக் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சீப்பு, புதுசாக நியூவாக நம்ம வந்து யூஸ் பண்ணாத பொருட்கள் அதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதெல்லாம் நம்ம வந்து இப்போ என்னென்ன இருக்குன்னு செக் பண்ணி என்னென்ன வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இதெல்லாம் வந்து நான் வரலட்சுமி அம்மாவுக்கு போட்ட நகைகள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் வரலட்சுமி அம்பாளுக்கு போட்டிருந்த நகைகள். அதை அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். எப்பயுமே அம்பாளுக்கு போடுறதை வந்து திருப்பி எடுத்து அப்படியே வச்சுட்டோன்னா திருப்பி நெக்ஸ்ட் இயர் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த நகைகள் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சீப்பு சீப்பு இருக்குது. சீப்பு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னென்ன வேணும் என்னென்ன வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன்னாடியே வந்து ஒன் மந்த்துக்கு முன்னாடியே வந்து எடுத்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா லாஸ்ட் மினிட்ல வந்து நம்ம கஷ்டப்படாமல் பொருட்கள் வந்து நமக்கு எல்லாமே இருக்குங்கிற திருப்திகரமான பூஜையில் நம்ம போயிடும். இல்லைன்னா லாஸ்ட் மினிட் நமக்கு டென்ஷன் வந்து இருக்கும். ஸோ அதனால் நமக்கு முன்னாடியே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணி எடுத்து வச்சோம்னா, இது பார்த்திங்கன்னா நான் மஞ்சள் கிழங்கா வாங்கியிருந்தேன். ப்ளஸ் இதுவும் இருக்குது, மஞ்சள் கிழங்கா வாங்கியிருந்தேன், இதுவும் இருக்குது. அப்புறம் நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், போன இயர் நம்ம வாங்கின பொருட்கள் பேலன்ஸ் இதெல்லாம். இது பார்த்திங்கன்னா கோபுரம், மஞ்சள், குங்குமம் இது ரெண்டுமே வந்து காம்போ பேக்காக வாங்கியிருந்தேன், அதுவும் இருக்குது. ப்ளஸ் வந்து மஞ்சள் சரடு வச்சு கொடுப்போம் இல்லையா சுமங்கலிக்கு, அதை வந்து நான் ஒரு பேப்பரில் எடுத்து வச்சுருந்தேன். இப்போ உங்களுக்காக பிரித்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அதுவும் இருக்குது. நெக்ஸ்ட் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய பை இருக்குது, எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த பையில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் காட்டன்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் வந்து காட்டன் வந்து சாமிக்கு அந்த பின்னாடி பக்கம் வச்சு அந்த ஜடை தைக்கிறதுக்கு கொஞ்சம் காட்டன் யூஸ் ஆகும், அதனால வச்சுருக்கேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அம்பாளுக்கு வந்து ஏதாவது ப்ளவுஸ், சாரீ இந்த மாதிரி ரெடி பண்ணும் பொழுது அதில் வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் வச்சுருந்தேன். எடுத்து வச்சுருந்தது அப்படியே வச்சுட்டேன். ப்ளஸ் வந்து கண்ணாடி நம்ம வச்சு கொடுப்போம் இல்லையா தாம்பூல செட்டில், மஞ்சள் குங்குமம் மங்கள பொருட்களில் இந்த கண்ணாடியும் ஒன்று, இதுவும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே எடுத்து வச்சுட்டு திருப்பி நான் இந்த மாதிரி ஒரு ஜிப் லாக் கவரில் எடுத்து தேவையான பொருட்கள்லாம் வச்சுருக்கேன். அதுலேயும் நம்ம ரிட்டன் வச்சுட்டு என்னென்ன இருக்குதுன்னு நம்ம ஒரு லிஸ்ட் எழுதி அதில் டிக் பண்ணி வச்சுக்கலாம். டிக் பண்ணதுக்கு அப்புறமா வந்து நெக்ஸ்ட் என்னென்ன இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தேடலாம். இது வந்து நான் அம்பாளுக்கு வந்து கட்டியிருந்த சாரீ, அதாவது ப்ளவுஸ் பிட் ரெண்டுத்தையும் மேட்ச் பண்ணி தான் நான் கட்டுவேன். அதனால வந்து போன வருஷம் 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 அம்பாளுக்கு கட்டினதை அதே மடிப்பு கலையாமல் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதுக்காக தான் அந்த ஸ்டோன் ஒர்க் செயின்லாம் எடுத்து வைக்கிறது. இந்த ரெண்டு ப்ளவுஸ் பிட்டையும் வச்சுருக்கேன், அது இதுவும் இருக்கட்டும். நெக்ஸ்ட் வந்து அம்பாளுக்கு யூஸ் பண்ண கை கால் இதெல்லாம் இருக்குது. இதில் என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அம்பாளுக்கு யூஸ் பண்ண ஹேரு, ஃப்ளவரு இந்த மாதிரி தான் இருக்கும். ஆமாம், இதில் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக் ஃப்ளவர் ஐட்டம்லாம் இருக்குது. நம்ம தேவையானதை தேவையானப்போ யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க இந்த பொருள். இதில் என்னென்ன இருக்குன்னு டிக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னும் வரப்போகிற ஃப்யூச்சர் வீடியோவில் நான் என்னென்ன திங்ஸ் வாங்குகிறேன் என்னன்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணுறேன். இது வந்து தாம்பூல கவர்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கவர். இது வந்து ப்ளவுஸ் பிட்டு, மஞ்சள் குங்குமம், வெற்றிலை பாக்கு இதெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கான கவரும் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே இருக்குது. இப்போ என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஃபஸ்ட்டு ஒரு லிஸ்ட் எழுதிக்கலாம் என்னென்ன வேணும்னு. அதுக்கப்புறம் என்னென்ன வாங்கியிருக்கோம்னு டிக் பண்ணிவிட்டு வாங்க வேண்டியதை வாங்கலாம்.